இன்றைய தியானத்துக்கு ஆதாரமான வசனம் யோவான் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். ஆண்டவர் நமக்கு வைத்த ஒரு பொக்கிஷம் சமாதானம். ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற பொக்கிஷம் சமாதானம். எல்லாரும் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் எல்லாம் அவங்கவுங்க பிள்ளைகளுக்கு அவங்க சம்பாதித்த காரியத்தை வந்து சம்பாதித்த பொருளை, வீட்டையாவது நிலத்தையாவது பொருளையாவது தங்கள் பிள்ளைகளுக்கு வைத்துட்டு போவாங்க. அவங்க என்ன வைத்துட்டு போறாங்க அப்படிங்கிறது வந்து பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறது. அதுபோல் நம்முடைய பரம தகப்பன் அவர் சிலுவையில சம்பாதித்த அந்த சமாதானத்தை நமக்காக அவர் வைத்து கொண்டு வைத்து விட்டு அவர் சென்றிருக்கிறார். என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு தருகிறேன் என்று ஆண்டவர் சொல்றார். அவருடைய சமாதானம் எப்படிப்பட்டதா இருக்கும்? அது என்றென்றைக்கும் நிலை பெயராத ஒரு அற்புதமான ஒரு ஆசீர்வாதம் அந்த சமாதானம். ஆண்டவர் அதை வந்து சிலுவையிலே நமக்காக சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை அவர் ஏற்றார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படின்னா அந்த ஆக்கினையை அவர் ஏற்றதினாலே அவர் சம்பாதித்த சமாதானம், அந்த சமாதானத்தை நமக்காக ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதனால வந்து அந்த சமாதானம்ங்கிறது வந்து நம் தகப்பன் கொடுத்த ஒரு மிக பெரிய சொத்து. இந்த ஆசீர்வாதம் வந்து எல்லாராலும் அதை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. யார் ஒருவர் வந்து ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறி தேவனிடத்துல வர்றாங்களோ அவங்களுக்கு இந்த உரிமை சொத்து இது. சமாதானம்ங்கிறது வந்து அவர் கொடுக்கும் உரிமை சொத்தாக இருக்கிறது. என்னைக்கு ஒருத்தன் வந்து உலகமும் அதனுடைய காரியங்களும் பாவங்களும் அதில் உள்ள காரியங்களும் எனக்கு வேண்டாம், என் தகப்பனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் எனக்கு வேணும்னு சொல்லி அதை விட்டுட்டு ஆண்டவரிடத்துல வர்றாங்களோ அவங்களுக்கு அவர் இதை பூரணமாய் கொடுக்கிறார். ஆண்டவர் கொடுக்கும் ஆசீர்வாதம் அது அவருடைய பிள்ளைகளுக்கு சொந்தமானது, உரிமை சொத்தாக மாறுகிறது. ஆண்டவர் எத்தனையோ ஆசீர்வாதங்களை வச்சிருக்காரு. அதுல சமாதானம்ங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய காரியம். எத்தனை பணம் கொடுத்தாலும், எவ்வளோ செல்வம் கொடுத்தாலும், எவ்வளோ பெரிய பதவியில இருக்கலாம், ஆனா சமாதானத்தை அவங்களால வாங்கிக்கவே முடியாது. நீங்க என்ன வேணா அந்த உலகத்தையே வந்து வாங்கியிருக்கலாம், எவ்வளவோ பொருட்கள் வச்சிருக்கலாம், மிகப்பெரிய பணக்காரனா இருக்கலாம், மிகப்பெரிய பதவியில இருக்கலாம், இல்ல மிகப்பெரிய அறிவாளியா இருக்கலாம், மிகப்பெரிய சாதனைகளை செய்திருக்கலாம். ஆனா சமாதானம் அப்படிங்கிறது வந்து கிடைச்சிடாது. வேற எந்த காரியத்தினாலையும் நம்ம வாங்கிடவும் முடியாது. ஆனா அதை ஆண்டவர் மாத்திரமே கொடுக்க முடியும். ஆண்டவராகிய கர்த்தர் இடத்துல வருகிற பிள்ளைகளுக்கு மட்டும்தான் ஆண்டவர் அந்த சமாதானத்தை கொடுக்கிறார். அதை நிறைவாய் கொடுக்கிறார். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். உலகத்துல வந்து சமாதானம் கிடைக்கும். அதாவது ஒரு துக்கத்தை மறக்கறதுக்காக என்ன செய்வாங்க, கொஞ்ச நேரம் மனதை வேறு ஏதாவது ஒரு காரியத்துல செலுத்தி அல்லது ஆஹ் உலக பொருட்களை வாங்கி ஏதாவது ஒரு சந்தோஷத்துல இருந்து கொஞ்ச நேரம் அவங்க வந்து அதை மறந்திருக்க முடியும். ஆனா வந்து மீண்டும் அந்த பழைய நிலைக்கு திரும்பும்போது, அதே சமாதானமற்ற சூழ்நிலைக்குள்ள வரும்போது அவங்களுக்கு மீண்டும் அந்த சமாதானம் இழந்து போகும். அப்ப வந்து இதற்கு ஒரே ஒரு காரணம், ஆண்டவராகிய கர்த்தர் மட்டும் கூட இருந்தார்னா அந்த சமாதானம் என்றென்றைக்கும் அது நிலைத்திருக்கும். ஆண்டவர் கொடுக்கிற சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள் என்று வேதம் சொல்லுகிறது. சமாதானம் இல்லாத சூழ்நிலையில நம்ம வாழும்போது அதை தேடணும்னு வேதம் நமக்கு அறிவுறுத்துகிறது. எப்ப சமாதானம் கிடைக்கும், எப்படி சமாதானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதை தேடி நம்ம அதை போய் சுதந்திரித்து கொள்ளணும் அப்படின்னு ஆண்டவர் நமக்கு வாய்ப்பு கொடுக்கிறார். இப்ப யாருக்கு சமாதானம் இல்லை அப்படின்னா துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப வந்து துன்மார்க்கனுக்கு சமாதானமே கிடையாது. ஆண்டவரை விட்டு வழி விலகுறவங்களுக்கு சமாதானமே கிடையாது. யார் ஒருத்தங்க வந்து துன்மார்க்கமா காரியங்களை நிறைவேற்றாங்களோ அவங்களுக்கு சமாதானம் நிச்சயமா ஆண்டவர் தங்களை அவங்களுடைய இதயத்துல இருக்கவே இருக்காது. அவங்க மனம் வந்து நிச்சயமாய் அது வந்து தாறுமாறாய் இருக்கும். அது வந்து நிச்சயமாய் சமாதானத்துக்கு புறம்பான ஒரு வேதனைக்குள்ளாகவே எப்பொழுதும் இருக்கும். ஆனா அந்த டிப்ரெஷனுக்குள்ள இருக்கும். அப்போ ஒருத்தங்க வந்து ஆண்டவருடைய சமாதானத்தை சுதந்திரித்து கொண்டவங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட மிகப்பெரிய துக்கமான செய்தியை சொன்னாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு காரியங்களை சொன்னாலும் சரி, அவங்க கலங்கவே மாட்டாங்க. இதுதான் ஆண்டவர் கொடுக்கிற சமாதானம். யோபு பாருங்க, அவருக்கு வந்து முதல்ல சொன்னாங்க, உங்களுடைய சொத்தெல்லாம் இந்த மாதிரி உங்களுடைய வயல்கள் எல்லாம் தீப்பற்றி எல்லாம் அழிந்து விட்டது அப்படின்னு சொல்லும்போது அவர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் அப்படின்னு சொல்றார். அப்போ அவருடைய சமாதானம் அவரை விட்டு போகல.
அவருடைய பிள்ளைகளெல்லாம் மரித்து போறாங்க. அப்பவும் அவர் வந்து கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்றார். அப்பவும் அவருடைய சமாதானம் போகல. அவருடைய உடம்புல இருக்கிற சுகம் ஆரோக்கியம் போயிருச்சு. அப்பவும் அவர் வந்து அவருடைய மனதுல இருக்கக்கூடிய அந்த சமாதானம் போகல. அவரை என்னென்ன பாடுபடுத்தி சத்துருவானவன் அவரை நிலை குலைய பண்ணினான். ஆனா வந்து அவருடைய சமாதானம் மட்டும் அவரை விட்டு போகவே இல்லை. அப்போ எல்லாவற்றிலும் இது எல்லாம் வந்து இருந்தா கூட ஒரு மனுஷனுக்கு சமாதானம் இல்லாம இருக்க முடியும். ஆனா வந்து இதை எல்லாம் இழந்த பிறகும் ஒருத்தனுக்கு சமாதானம் இருக்கு அப்படின்னா அது தேவனுடைய பிள்ளைக்கும் அவரை விட்டு விடாதபடி இறுக பிடித்திருக்கிறவனுக்கு தான் அந்த சமாதானம் வந்து என்றென்றைக்கும் நிலை பெயராமல் இருக்கும் என்று கர்த்தர் சொல்றார். மலைகள் விலகி போகலாம், ஆஹ் பர்வதங்கள் வந்து நிலை பெயர்ந்து போலாம். ஆனா அந்த கிருபை வந்து உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப வந்து சமாதானத்தின் உடன்படிக்கை ஆண்டவர் வந்து யாரெல்லாம் அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அவர் அந்த நிலை பெயராத சமாதானத்தின் உடன்படிக்கையை ஏற்படுத்துறார். அப்ப அவங்க என்ன து- துக்கமான காரியங்களை சொன்னாலும் சரி, என்ன ஒரு துன்பங்கள் நம்மளை சூழ்ந்து நின்னாலும் சரி, அது வந்து ஒருபோதும் நம்ம மனதின் சமாதானத்தை வந்து குலைத்து போடாது. அந்த சமாதானம் மட்டும் அப்படியே இருக்கும். அந்த சமாதானம் மட்டும் ஆண்டவர் கொடுக்கிற சமாதானத்தை வந்து வேற யாராலையும் எடுத்து போட முடியாது, வேற எந்த ஒரு காரியத்தாலையும் எடுத்து போடவே முடியாது. ஆனா வந்து மனுஷங்க முயற்சி பண்ணுவாங்க, சாத்தான் முயற்சி பண்ணும். பாருங்க, யோபுக்கு அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் சுத்தி உட்கார்ந்து அவரை வந்து ஆண்டவரை உயர்த்தியும் இவரை தாழ்த்தியுமாக பேசுறாங்க. அப்படி பேசும்போதே வந்து யோபு ஏதாவது பாவம் செய்திருக்கலாம் என்ற ஒரு எண்ணத்தோடு கூட உட்கார்ந்து பேசுறாங்க. அப்ப வந்து யோபுவின் மனதை காயப்படுத்த அவங்க முயற்சி பண்றாங்க. ஆனா வந்து யோபு எந்த நிலையிலும் ஆண்டவர் கொடுத்த அந்த சமாதானத்தை இறுதி வரைக்கும் அவர் விட்டுவிடவே இல்லை. அந்த சமாதானத்தை யாராலும் இந்த மனுஷங்களால எடுத்து போடவே முடியல. அப்ப அந்த சமாதானம் வந்து அவருடைய இதயத்தை அப்படியே காத்து கொண்டது. அந்த இதுதான் முக்கியம். ஒரு மனுஷனுக்கு வந்து துன்பம் வரும், பாடு வரும், தோல்விகள் வரும், வியாதி வரும், பலவீனம் வரும், அஹ் எல்லா சூழ்நிலைகளும் இந்த உலகத்துல வந்து எல்லா மனுஷனுக்கும் வரும். அப்ப வந்து இந்த சூழ்நிலையை வந்து அஹ் ஒரு மனுஷன் கடந்து போகும்போது அவன் இதயம் சமாதானமா இருந்துச்சுன்னு வைங்க, அப்ப வந்து தேவன் அவர்களோடு கூட இருக்கிறார், தேவன் கொடுத்த அந்த ஆசீர்வாதம் அவர்களோடு இருக்கிறது என்று அறிந்து கொள்ளலாம். ஐயோ, இவ்வளோ பாடு, இவங்க எப்படி இதை தாங்கி போறாங்க, இவ்வளோ துன்பங்களை இவங்க எப்படி தாங்கி போறாங்க, இப்படியெல்லாம் பாடுகள் இருக்கிறதே, இவங்க எப்படி இதை கடந்து போறாங்க, எப்படி சமாதானமா வாழ முடியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு காரணம் ஆண்டவர் அவர்களோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் கூட இருந்தார்னா அந்த சமாதானம் இருக்கும், இல்லைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆண்டவர் கூட இல்லைன்னா அந்த சமாதானமும் நம்மை விட்டு விலகி போயிடும். பாருங்க, ஒரு பாவம் செய்யற மனுஷனுக்கு சமாதானம் இருக்காது. அவன் வந்து சமாதானமா வாழ்ந்துட்டு இருப்பான். ஆனா என்னைக்கு பாவத்துக்கு இடம் கொடுக்கறானோ அன்னைக்கு அவனுடைய மனம் வந்து சமாதானத்தை இழந்து போகும். ஏன்னா ஆண்டவர் அந்த இடத்துல இருந்து விலகி போயிடுவாரு. விலகி போயிட்டாருன்னா அந்த ஆசீர்வாதமும் கூடவே நம்மை விட்டு விலகி போயிடும். அப்போ அந்த சமாதானம் இருக்காது. எவன் ஒருவன் வேதத்தை நேசித்து, இந்த வேதத்தை வந்து நேசித்து அவன் தியானிக்கிறானோ, வேதத்தை நேசித்து வாசிக்கிறானோ, அவனுக்கு சமாதானம் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு சமாதானம் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப வந்து ஆண்டவர் நமக்கு அவருடைய வேதத்தை நேசிக்கும் போது சமாதானத்தை கொடுக்கிறார். இன்னும் வந்து ஆண்டவர் எப்போது சமாதானத்தை கொடுக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் ஜெபிக்கும் போது சமாதானத்தை கொடுக்கிறார். ஒன்றுக்கும் கவலைப்படாமல் நீங்கள் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. அப்போது என்னாகும், எல்லா புத்திக்கும் மேலான சமாதானம் உங்கள் இதயத்தை வந்து உங்கள் இதயத்தையும் உங்கள் சிந்தையும் ஆண்டு கொள்ளும் என்று சொல்றார். அப்ப வந்து அப்படிப்பட்ட ஒரு சமாதானம் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா, எல்லா புத்திக்கும் மேலான ஒரு சமாதானம் நம்மளுக்கு வேணும். நம்ம எப்படி இந்த சூழ்நிலையில கூட ஒரு மனுஷனால சமாதானமா இருக்க முடியுது அப்படின்னா அதுக்கு வந்து காரணம் அந்த ஆண்டவர் இடத்துல நம்ம வந்து எல்லா பிரச்சனைகளையும் ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு, ஆஹ் பலவீனமா ஆண்டவர்கிட்ட சொல்லிருங்க. இன்னும் வந்து உங்கள் தேவைகள் நடுவுல போராட்டமா அதையும் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. கடன் பிரச்சனைகளா அதை ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. இன்னும் வாழ்க்கையே பிரச்சனையாவே போயிட்டு இருக்கா அதை ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. எது பிரச்சனையா இருந்தாலும் இன்னும் ரட்சிக்கப்படாத சூழல்ல நாம மாத்திரம் ரட்சிக்கப்பட்டு குடும்பத்தின் ரட்சிப்புக்காக போராடி கொண்டு இருக்கிறீங்களா, அதை ஆண்டவர்கிட்ட கொண்டு போங்க. என்ன விஷயமா இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு நீங்க அதை விட்டு விடும் போது அந்த சமாதானம் உங்களை காத்து கொள்ளும். அப்போ அந்த சமாதானமா நம்ம இருக்கும் போதே அற்புதம் நடக்குதுன்னு அர்த்தம். நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு மாத்திரம் நம்ம எப்பவும் வந்து கலகக்காரர்களை போல நாமும் இல்லாதபடிக்கு நாம் சமாதானமா இருக்கும்போது பாருங்க, அந்த அந்த ஒரு ஆண்டவருடைய கிருபையானது தொடர்ந்து வந்து நமக்கு குடும்பங்களில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும், வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும், ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். அப்படிப்பட்ட ஒரு கிருபை தேவன் நமக்கு வைத்து வைத்திருக்கிறார். அதை ஏன் நாம் வந்து தொடர்ந்து போய் பற்றி கொள்ளக்கூடாது? ஆண்டவர் வந்து அவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை அவர் வைத்து வைத்திருக்கிறார். நீங்க ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை, ஆண்டவருடைய வேதத்தை வாசித்து வாசித்து அதை நேசித்து அதை பற்றி கொள்ளுங்க. அதே போல ஆண்டவரிடத்துல உங்களுடைய காரியங்களை எல்லாம் கவலைப்படாம எல்லாத்தையும் ஆண்டவர் பாதத்துல வச்சுட்டு நீங்க தேவன் பார்த்து கொள்ளுவார் என்ற விசுவாசத்தோடு இருங்க. அப்போ உங்க இதயத்துல சமாதானம் உண்டாகும். ஆண்டவரோடு நெருங்க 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 அவருடைய பிள்ளையாய் மாற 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 இந்த சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவரை நாம் தேடி தேடி ஒவ்வொரு நாளும் அவரை பெற்றுக்கொள்ளும் போது ஒரு மிகுந்த சமாதானம் உண்டாகும், புத்தி கெட்டாத சமாதானம் உண்டாகும். ஆண்டவர் அதை கொடுக்கிறார். இந்த உலகத்துல எப்பொழுதுமே சமாதானமற்ற சூழ்நிலை தான் இருக்குது. ஒரு மனுஷனுக்கு வந்து சமாதானமே, சமாதானத்தோடு இவன் வாழ முடியுமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவனுக்கு சோர்வுகளும் துன்பங்களும் பயங்களும் துக்கங்களும் கொடுக்கப்படுகிறது. பாருங்க, சீஷர்கள் எல்லாரும் ஆண்டவரை பின்பற்றி நடக்கிற வரைக்கும் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா ஓடுனாங்க. ஆண்டவர் எங்க போனாலும் அவர் வந்து அற்புதம் செஞ்சிருவாரு. அப்ப ஆண்டவர் கூட நிக்கிறக்கே அவங்களுக்கு பெருமையா இருக்கும். எப்படியெல்லாம் பாருங்க, நான் இவரோட சீசரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறக்கே ஒரு பெருமையா இருக்கும். அந்த அளவுக்கு ஆண்டவர் வந்து அங்கங்க அற்புதம் செய்யும் போதெல்லாம் அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. ஆண்டவர் கூட நிக்கிறக்கே அவங்க எவ்வளவு சந்தோஷமா ஓடுனாங்க. ஆனா ஆண்டவர் சிலுவையில அறையும் போது பாத்தீங்கன்னா எல்லாரும் ஆஹ் பயந்து போய் நம்மையும் இப்படி செய்திருவாங்களோன்னு பயந்து போய் தங்களை ஒளித்து கொண்டாங்க. ஆண்டவர் சிலுவையில அறைஞ்சு அவரை வந்து ஆஹ் கல்லறையில் வைத்த பிறகு என்ன செய்வது என்று தெரியாம ஒரு அறைக்குள்ள போய் பூட்டி கொண்டு பயந்து கொண்டு ஒளிந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போ ஆண்டவர் வந்து அவருடைய சூழ்நிலையை பார்த்து ஆண்டவர் அந்த இடத்துல கடந்து வந்து ஆண்டவர் உயிரோடு கூட எழுந்தவுடன் முதலாவது சீஷர்கள் இடத்துல வந்து அவர் உங்களுக்கு சமாதானம் என்று சொல்றார். உங்களுக்கு சமாதானம், பிள்ளைகள் எல்லாரும் சமாதானமற்ற சூழ்நிலையில இருக்கிறத அவர் பார்க்கிறாரு. அவர் இந்த பிள்ளைகளுக்கு என்ன தேவை என்பதை அவர் உடனடியாக அறிந்து உங்களுக்கு சமாதானம் என்று சொல்றார். அப்ப பாருங்க, ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை அவர் பிள்ளைகளுக்கு கொடுத்து அவர்களை தைரியப்படுத்தினார், அவர்களுக்கு சமாதானத்தை கொடுத்தார். அப்ப வந்து அவர்களுடைய பயமும் கலக்கங்களும் மீண்டுமாக அவர்களுடைய அவர்களை விட்டு விலகி போனது.
அந்த தோல்வி மனப்பான்மை அவர்களை விட்டு விலகி போனது. அப்போ மீண்டுமாக அந்த ஜெயத்தை அவர்கள் கண்ணால பார்த்தார்கள். மீண்டுமாக ஜெயம் பெற முடியும், மீண்டுமாக நாம் எழுந்து நிற்க முடியும், இன்னும் ஆண்டவருக்காக நாம் ஓட முடியும் என்ற அந்த ஒரு வல்லமை அவர் சுதந்தரித்து கொண்டார்கள். அப்ப வந்து ஆண்டவருக்காக அவர்கள் எழும்புவதற்கு இந்த ஒரு வார்த்தை அவர்களுக்கு போதுமானதாக இருந்தது. இப்பவும் ஆண்டவர் நமக்கு என்ன சொல்றாரு? ஒரு வீட்டுக்குள்ள நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றாரு. நம்மளுக்கு அதுதான் ஆண்டவர் அறிவுரை சொல்றாரு. ஒரு வீட்டுக்குள்ள அவருடைய பிரதிநிதியா நீங்க போறீங்களா? நீங்க ஒரு காரியத்துல அவருடைய பிரதிநிதியா போறீங்களா? அப்ப நீங்க என்ன சொல்லணும்? ஏன்னா என் பிள்ளைகள் எல்லாம் இந்த உலகத்தால பாதிக்கப்பட்டு சமாதானம் இல்லாம இருக்கிறாங்க, அதனால அவங்க பயந்து போய் இருக்கிறாங்க, கலக்கத்துல இருக்கிறாங்க, அவங்க பலவீனத்துல இருக்கிறாங்க, ஆறுதலற்று இருக்கிறாங்க, அவங்க துன்பத்தின் நடுவுல போயிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு என்ன தேவை? அவங்களுக்கு சமாதானம். உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்போ அவரை போல வாழக்கூடிய பிள்ளைகள் என்ன செய்யணும்? அந்த துன்பத்தின் நடுவே ஓடுகிற பிள்ளைகளை பார்த்த உடனே உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லணும் அப்படின்னு ஆண்டவரே நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஒரு வீட்டுக்குள்ள பிரவேசித்து நீங்க இதை சொல்லும் போது அதுக்கு உரியவங்களா அவங்க இருந்தாங்கன்னா அந்த சமாதானம் அவர்களுக்கு சென்றடையும். அப்படி அவங்க வந்து அந்த சமாதானத்தை ஏற்றுக்கொள்ளும் தகுதி அவங்களுக்குள்ள இல்லை அப்படின்னா ஆண்டவர் அந்த சமாதானத்தை சொன்னவர்களுக்கே திருப்பி தருகிறேன் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட அற்புதமான ஆண்டவர் வந்து எல்லாருக்கும் சமாதானத்தை கொடுக்கணும்னு அவர் விரும்புகிறார். ஏன்னா அவருடைய பேரே சமாதானத்தின் தேவன், சமாதான பிரபு, யெகோவா ஷாலோம் என்ற ஆண்டவருக்கு பேரு. அவர் சமாதானத்தை கொடுக்கிற தகப்பன். அவரிடத்துல வருகிற பிள்ளைகளுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. ஆண்டவரை நேசித்து பற்றி கொள்ளுகிற பிள்ளைகளுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. அதை யாராலும் எடுத்து போடவே முடியாது. ஒரு புத்தி கெட்டாத சமாதானம் உங்களுக்கு வேணும், அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ளணும்னா நீங்க ஆண்டவர் இடத்துல வரணும். அவருடைய வேதத்தை நேசித்து நீங்க வாசிக்கணும், அதை தியானிக்கணும், அதை பற்றி கொள்ளணும். அப்ப அந்த சமாதானம் உங்களுக்குள்ளே நிலை பெயராமல் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்றாரு. அந்த சமாதானத்தை ஒருவராலும் எடுத்து போட முடியாதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. எப்படிப்பட்ட அற்புதமான தகப்பன் பாருங்க. எந்த சாத்தான் வந்து எப்படிப்பட்ட காரியத்தை செஞ்சா கூட அவங்க உள்ளத்துல இருக்கிற சமாதானத்தை மட்டும் அவனுக்கு எடுக்கிறதுக்கு ஆண்டவர் இடம் கொடுக்கவே மாட்டார். அதுதான் சமாதானத்தின் உடன்படிக்கை. நம்மளுக்கு வந்து உலகத்துல சாத்தான் வந்து வெளிப்படையாதான் அவன் வந்து நம்மளை பாதிக்க முடியும். உள்ளுக்குள்ள இருக்கிற சமாதானத்தை வந்து அவன் கை வைக்க முடியாது. ஏன்னா அது ஆண்டவருடைய கண்ட்ரோல்ல இருக்குது. ஆண்டவர் கொடுக்கறது தான் அந்த ஆசீர்வாதம். அதை வந்து வேற யாராலும் எடுத்து போட முடியாது. எந்த மனுஷங்க நினைச்சு அவங்க வந்து எவ்வளவு தீமை செய்ய உங்களுக்கு பின்னாடி வேலை செஞ்சுட்டே இருக்கலாம்.
ஒருத்தங்க நல்லா இருந்தாங்கன்னா பிடிக்காது இந்த உலகத்துக்கு. அவங்களுக்கு எது நல்லா இருக்கிறாங்க, இவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க, எல்லா சூழ்நிலையும் இவங்க சமாளிக்கிறாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு அவங்க மேல வந்து ஒரு பொறாமை வந்துடும். பொறாமை வந்துட்டு அவங்களை எப்படி விழ பண்ணலாம், எப்படி அழ வைக்கலாம், எப்படியாவது அவங்கள துக்கப்படுத்த முடியாதா அப்படின்னு சொல்லி எவ்வளவு முயற்சி பண்ணுவாங்க. இதெல்லாம் நம்ம கண் கூட பாக்குறோம். ஆனா வந்து ஆண்டவர் நம்ம கூட இருக்கும்போது அவங்களுடைய முயற்சி எல்லாம் தோல்வியில தான் முடியுது. ஏன்னா அந்த சமாதானத்தை வந்து அவர் வந்து ஒரு நாளும் நம்முடைய இதயத்தை விட்டு போகாதபடிக்கு அவர் காத்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து காத்து கொண்டு இருப்பதனால வந்து அந்த சமாதானத்தின் உடன்படிக்கை வந்து மலைகள் கூட பெயர்ந்து போட முடியும் உன்னால, பர்வதங்கள் போல நிலை பெயர முடியும். ஆனா நான் தர்ற சமாதானம், இந்த சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமல் இருக்கும். நிலை பெயராது. எங்க வச்சனா அந்த இடத்துல இருந்து ஒரு துளி கூட என்னால நகர்த்த முடியாது. சாத்தானால ஒரு துளி கூட உங்க சமாதானத்தை நகர்த்த கூட முடியாது அப்படின்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அப்ப பாருங்க, நம்மளுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தகப்பன் நம்ம கூட இருக்கிறாருங்க. அவர் கொடுத்து அவர் நம்ம இதயத்தை காத்து கொள்கிறவராக அவர் இருக்கிறார். அதனால வந்து நம்ம சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலைக்குள்ள நாம் போகும்போது ஆண்டவரிடத்துல திரும்பி வந்துட்டா போதும், ஆண்டவர் அந்த சமாதானத்தை பூரணமாய் கொடுத்து நம்மை ஆசீர்வதித்து நமக்காக சிலுவையில் அவர் எந்த சூழ்நிலையிலும் நம் சமாதானம் இழந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த ஆக்கினையையும் ஏற்று அவர் சம்பாதித்து கொடுத்த அந்த சமாதானம் நமக்குள்ளே நிலை பெயராமல் இருக்கிறது. அதை ஒருவராலும் எடுத்து போட முடியாது. எந்த அசுத்த காரியங்களும் எந்த ஒரு துன்மார்க்கங்களும் வந்து சத்துருவானவன் ஏதாவது ஒரு காரியத்தை செய்து நம்மை நிலை பெயர அவன் முயற்சி செய்து கொண்டிருப்பான். ஆனா வந்து ஆண்டவர் நம்ம கூட இருந்து ஆண்டவர் வந்து சகல தீமைகளுக்கும் நம்மை விலக்கி காத்து சமாதானத்தை நிலை பெயராமல் வைத்து நம்மை பாதுகாக்கிற தகப்பனாக அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும்போது நமக்கு எதிராக நிற்பவன் யார்? அது பிசாசா இருந்தாலும் நிற்க முடியாது, மனுஷனா இருந்தாலும் நிற்க முடியாது, எந்த சூழ்நிலைகளா இருந்தாலும் நிற்கவே முடியாது. ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை எந்த ஒருவராலும் எடுத்து போடவே முடியாது. நிலை பெயராத சமாதானம். அவர் என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொல்றாரே. அப்படிப்பட்ட ஒரு நல்ல கிருபைய இந்த காலை நேரத்துல ஒவ்வொருவருக்கு தேவன் கொடுக்கிறார். அதை நாம் தேடி தொடர்ந்து பற்றி கொண்டு இருக்கும்போது தேவன் என்றென்றைக்கும் நிலை பெயராமல் காத்துக் கொள்வார். அந்த புத்தி கெட்டாத சமாதானத்தை நாம் பற்றி கொள்வோமா? ஜெபம் செய்வோம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றி.